வணக்கம் கடகாலன். இப்போ நம்ம கரையிலேருந்து கடலில் நம்ம மீனவர்கள் மீன் பிடிச்சிட்ருக்காங்க. இது என்ன என்ன தொழில்னா செக்கில் தொழில் சொல்லுவோம். ஈவினிங் போயிட்டு நைட்டு வருவாங்க. சாயங்காலம் நாலு மணிக்கு போயிட்டு நைட்டு எட்டரை மணி ஒன்பது மணிக்கு வருவாங்க. காணாங்கழுத்த மீன் பிடிச்சிட்ருக்காங்க. நைட் டைமில் நம்ம ஊர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மீன்பிடி படகுகள் ஒரு ஒரு மீன்பிடி படகாக கரைக்கு வந்துட்டுருக்காங்க. டைமும் ஆயிடுச்சு. நாலு மணிலேருந்து நாலரை மணிக்கு கடலுக்கு போனாங்க. இப்போ வர டைம் பார்த்திங்கன்னா எட்டரை மணி ஆகுது.
தாத்தா தாத்தா போன்ல சார்ஜ் இல்லையா என்ன? சார்ஜ் இல்லையா என்ன? இந்தா வச்சுக்கோ.
மீன்பிடி படகு கரைக்கு வந்துட்டுருக்காங்க. இப்போ இரவு நேரத்தில் நம்ம மீனவர்கள் கடலில் மீன் பிடிச்சிட்ருக்காங்க. அவர்களுக்காக சிறிய கவிதை. இரவில் உழைப்பு, உழைப்பினால் விழிப்பு, காலையில் களைப்பு, களைப்பினால் உறக்கம் சிறிது, நோக்கம் பெரிது. வலிமை கொண்ட நெஞ்சமும் உண்டு, வறுமையின் பஞ்சமும் உண்டு. ஒவ்வொரு உழைப்பாளியின் வாழ்வில் தோன்றும் நிகழ்வு அது உயர்வு. அனைவருக்கும் வியர்வை என்பது பொதுவானது. உழைப்பாளியின் வேர்வை என்பது மிக சிறப்பானது. நேர்மைக்கென்று ஒரு திமிர் உண்டு. நன்றி.
கடல் காதலன் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க.